வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது தக்காளி குழம்பு செய்முறைதான். இதற்கு தேவையான பொருட்கள்: நாலு தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம், ஆறு பல் பூண்டு, இரண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு, இரண்டு பச்சை மிளகாய், சிறிதளவு முருங்கைக்காய். இப்பொழுது நாம் அனைத்தையும் நறுக்கி கொள்ளலாம். நாம் தக்காளி பழத்தை இப்படி பொடியாக நறுக்கி வைத்துக்கொண்டு வெங்காயத்தையும் பூண்டையும் நறுக்கி கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் தேங்காயை அரைத்து கொள்ளலாம். நாம் தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பை அரைத்து கொள்ள வேண்டும். நாம் தேங்காயை இப்படி அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இப்படி ஒரு கடாயை அடுப்பில் வைத்து நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட வேண்டும். நாம் தக்காளி குழம்பை இப்படி கடாயில் செய்தால்தான் சுவை அதிகமாக இருக்கும். நாம் எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம், சோம்பை போட்டுக்கொள்ளலாம். நாம் தக்காளி குழம்பிற்கு நல்லெண்ணெயாவது கடலை எண்ணெயாவது உபயோகப்படுத்துவது சுவையாக இருக்கும். நாம் கடுகு பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை போட்டு விடலாம். வெங்காயம் பூண்டை சேர்த்தே நாம் போட்டு விடலாம். பூண்டு பற்களை நாம் சற்று பெரியதாகவே நறுக்கிக் கொள்ள வேண்டும். தக்காளி குழம்பிற்கு அப்பொழுதுதான் சுவையாக இருக்கும். நாம் கறிவேப்பிலை போட்டு விடலாம். வெங்காயம் இப்படி பொன்னிறமாக வதங்கவும் நாம் தக்காளி பழத்தையும் பச்சை மிளகாயும் போட்டு விடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கொள்ள வேண்டும். இஞ்சி பூண்டு விழுது போட்டு ஒரு அரை நிமிடம் வதக்கவும் நாம் தக்காளி பழத்தை போட்டு விடலாம். தக்காளி பழம் நன்றாக ஒரு நிமிடம் வதங்கவும் நாம் குழம்பிற்கு தேவையான மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கொள்ளலாம். நாம் ஹை ஃப்ளேமிலே வைத்து தக்காளியை வதக்கி விடலாம். இந்த அளவு தக்காளி வதங்கவும் நாம் மஞ்சள் பொடி, மசால் பொடி போட்டுக்கொள்ளலாம். குழம்பு மிளகாய் பொடி இரண்டு ஸ்பூன், தனி வத்தல் பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி போட்டு நாம் நன்றாக கிளறி கொள்ள வேண்டும். நன்றாக கலக்கிவிட்டு மசாலா நன்றாக தக்காளியுடன் கலக்கவும் நாம் முருங்கைக்காயையும் இதனுடன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு மூடி போட்டு மூடி வைத்து விட வேண்டும்.
நாம் தண்ணீர் ஊற்றி வேக வைப்பதால் பச்சை வாடை போய் நன்றாக வெந்து வந்துவிடும். இப்பொழுது நாம் ஒரு மூடி போட்டு இதை மூடி வைத்து விடலாம். நாம் குழம்பிற்கு தேவையான கல்லுப்பை இப்பொழுதே போட்டுக்கொள்ளலாம். நாம் குழம்பிற்கு தேவையான கல்லுப்பை போட்டு மூடி போட்டு விடலாம். நாம் மூடி போட்டு ஒரு கொதி வந்ததும் சிம்மில் ஐந்து நிமிடம் வைத்து நாம் திறந்து பார்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது தக்காளி முருங்கைக்காய் நன்றாக வெந்து வந்துவிட்டது. இந்த சமயம் நாம் அரைத்த தேங்காய் விழுதை போட்டு விடலாம். தேங்காய் விழுதை போட்டு நாம் அந்த மிக்சி ஜாரில் அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றி இதனுடன் ஊற்றிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது ஹை ஃப்ளேமிலே வைத்து நன்றாக ஒது ஒரு கொதி விட வேண்டும். தேங்காய் போட்ட பின் நாம் ஹை ஃப்ளேமிலே வைத்து ஒரு கொதி விட வேண்டும். இதனுடன் அரை ஸ்பூன் வெல்லமும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும், குழம்பின் சுவை அதிகரிப்பதற்காக. இப்படி நன்றாக கொதி வரவும் நாம் சிம்மில் ஒரு ஐந்து நிமிடம் வைத்து ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். குழம்பு இந்த அளவு எண்ணெய் பிரிந்து வரவும் நாம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்துவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையான தக்காளி குழம்பு ரெடியாகிவிட்டது. இது சாதத்துடன் சாப்பிடும்போது மிக அமர்க்கலமாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி அனைத்திற்குமே இது அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு நாம் சப்பாத்தியுடன் இதை லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டாலும் அருமையாக இருக்கும். இதை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.